ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய ஆகிய இயேசு கிறிஸ்துவன் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசிர்வாதங்களை பெறுவான் ஐஸ்வர்யவான் ஆகிறதுக்கு தீ ஆக்கினைக்கு தப்பா நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது கர்த்தர் பாரார் யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லுகிறவர்கள் காதை உண்டாக்கினவர் கேளாரோ கண்ணை உருவாக்கினவர் காணாரோ ஜாதிகளை தண்டிக்கிறவர் கடிந்து கொள்ளாரோ மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவர் அறியாரோ கர்த்தருடைய கண்கள் மனுஷருடைய வழிகளையே நோக்கி இருக்கிறது அவர்களுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார் கர்த்தர் பரத்தில் இருப்பதனால் அவர் நம்மை காணார் நாம் எதை செய்தாலும் யாருக்கும் தெரியாது என்றும் சுலபமாய் தப்பித்துக் கொள்ளலாம் என நினைக்கிறோம் ஆனால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் அசைவையும் கர்த்தர் நன்றாய் அறிவார் எப்படியெனில் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் சுற்றி உலாவுகிறது அவர் நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறார் ஆனால் உள்ளவர்களை பரிசுத்தம் செய்கிறார் நீதிமானை நிலை நிறுத்துவார் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களை என்னாலும் நோக்கியுள்ளது அவர் எல்லா தீமை நின்றும் அவர்களை விடுவித்து பாதுகாக்கிறார் அவர்களை வழி நடத்தும்படி தம் தெய்வ தூதரை பாதுகாக்கிறார் கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களை கர்த்தர் அநேகத்திலே அதிகாரியாய் வைப்பார் துன்மார்க்கர் பயந்த காரியம் அவர்களை வந்தடையும் நீதிமானியோ ஒரு பொல்லாப்பு அணுகாது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக எ ஃபேத்புல் பர்சன் வில் பி ரிச்லி ப்ளஸ் பட் ஒன் ஈகர் டு கட் ரிச் வில் நாட் கோ அன்பனிஷ்ட் Chapter twenty eight verse twenty. They say that Lord does not see. The God of Jacob takes no notice. Does he who fashioned the ear not hear? Does he who disciplines nations not punish? Does he who teaches mankind lack knowledge? Lord's eyes are upon the ways of man and he sees all his goings we think that the lord is in, in the heaven and that he cannot see see as easily and whatever we do no matter we can easily escape but the lord knows well every action we do and the eyes of the lord and are wandering around the earth the looks into the good and the bad but he cleans the righteous and makes them too strong the eyes of the lord are round about the earth he watches over the good and the bad peoples but he concern the righteous the eyes of the lord give protection to the righteous he frees them from all evils help them in their distress order his angels to lead them follow the lord and receive blessing god bless you all. Amen. Praise God. Hallelujah. Thank you, Jesus. Amen.